ஹலோ வியூவர்ஸ், அனைவருக்கும் வணக்கம். Welcome back to Tamil Talkies. Siragadikka Aasai serial. So Vijay டிவியோட ரொம்ப சூப்பரான ஃபேவரட்டான சீரியல் அப்படின்னா அது Siragadikka Aasai சீரியல் அப்படின்னு தாங்க சொல்லணும். ஸோ இந்த சீரியல் ரொம்பவே ஃபேமஸாக சூப்பராக போயிட்டுருக்கு அப்படின்றதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. இப்படி இந்த சீரியல் ரொம்பவே சூப்பராக போயிட்டுருக்கு எந்த நேரத்தில் இந்த சீரியலை விட்டு நடிகர் மனோஜ், அதாவது ஸ்ரீதேவா, இந்த சீரியலை விட்டு விலக போகிறதா ஒரு விஷயம் சமூக வலைத்தளங்களில் ரொம்பவே வைரலாக பரவிட்டுருக்குது. ஸோ இப்போது கதையில் பார்த்தோம் அப்படின்னா அந்த ரோகிணி வந்து எப்போ மாட்டுவாங்க அப்படின்னு தான் நம்ம எல்லாருமே வந்து இத்தனை நாளாக எதிர்பார்த்து காத்துட்டு இருந்தோம். இப்போது மீனாவுக்கு ரோகிணி பற்றின எல்லா ரகசியமும் தெரிஞ்சு போச்சு. ஆனால் என்ன பண்ணுறது, இதை எப்படி வந்து ஹேண்டில் பண்ணுறது, எப்படி வந்து இவங்கள்ட்டலாம் வீட்டில் சொல்கிறது அப்படின்னு தெரியாமல் இந்த விஷயத்தை இப்போ மீனா வந்து மனசுக்குள்ளேயே போட்டு இப்போ புழுங்கிட்டுருக்காங்க. ஏன்னா மீனா இந்த விஷயத்தை வந்து வீட்டில் சொல்லலாம், இந்த ரோகிணி எவ்வளோ பெரிய பொய் சொல்லியிருக்கா, என்னெல்லாம் தப்பு பண்ணியிருக்கா அப்படின்ற விஷயம் தெரிஞ்சுமே அதை சொல்லலாம் அப்படின்னு வரும்பொழுது ரோகிணி மீனாவை வந்து பிளாக்மெயில் பண்ணி இந்த இந்த விஷயத்தை வீட்டில் சொன்ன அப்படின்னா நான் வந்து என் உயிரை விட்டுருவேன்ற மாதிரி இப்போ மிரட்டினால இப்போ மீனாவால் இந்த உண்மையை வெளியே சொல்ல முடியாமலும் இப்போ என்ன பண்ணுறது அப்படின்னு தெரியாமல் தவிச்சிட்ருக்காங்க. ஸோ இதில் இந்த கதையெல்லாம் தாண்டி ரசிகர்கள் ரொம்பவே ரசிக்கக்கூடிய ஒரு ஆளாக இருக்கவர் தான் மனோஜ், அதாவது ஸ்ரீதேவா. ஸோ மனோஜை வந்து இந்த சீரியலில் ரசிகர்கள் வந்து அவன் அப்படி இருக்கான் அப்படி இருக்கான் அப்படிலாம் சொன்னாலும் ஸோ அவருக்குன்னுமே தனியாக ஒரு ரசிகர் கூட்டம் இருக்குது அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ மனோஜ், அதாவது ஸ்ரீதேவா பார்த்தீங்க அப்படின்னா அவரோட இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் ரொம்பவே ஆக்டிவாக இருப்பார் அப்படின்றது நமக்கு தெரிஞ்ச விஷயம்தான். ஸோ அவர் அவரோட அன்றாட வாழ்க்கையில் நடக்கக்கூடிய எல்லா விஷயங்களும் அதோட அப்டேட்ஸ் எல்லாமே வந்து போஸ்ட் போட்டுட்ருப்பார். இப்போது அவர் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பெரிய வந்து ஒரு போஸ்ட் வந்து போட்டிருக்காரு. அதில் இப்போது நான் ஓய்வெடுக்கிற நேரம் வந்துருச்சு, ஒரு புது ஹீரோவுக்கு வழி கொடுக்குற பழைய ஹீரோ மாதிரி அப்படின்றத படித்ததும் ரசிகர்கள் எல்லாருமே இவர் சீரியலை விட்டு போக போகிறாரா, இல்லை இவருக்கு பதிலாக வேறு ஆள் வந்து வரப்போகிறாங்களா அப்படின்னு தான் புலம்பிகிட்டு இருக்காங்க. ஆனால் அவரோட அந்த போஸ்டோட கடைசியில் பார்த்தோம் அப்படின்னா மனோஜ், அதாவது ஸ்ரீதேவோட அந்த கேரக்டரோட கண்ணாடி இருக்கு இல்லையா, ஸோ அதை வந்து மாற்றிருக்காங்களாம். அதில் அந்த பழைய கண்ணாடி பேசுகிற மாதிரி இவர் இந்த ஒரு போஸ்ட்டை வந்து போட்டிருக்காரு. ஸோ என்ன போட்டிருக்காரு அப்படின்றத பார்க்கலாம். இரண்டு வருடங்கள் நானூற்று ஐம்பது எபிசோடுகள். நான் உன் முகத்தில் இருந்த கண்ணாடி, உன் முகத்தின் முதல் பாதுகாவலன். இன்று உன்னை விட்டு விடைபெறுகிறேன்.
கேமரா ஆன் ஆன தருணத்திலிருந்து நீ சொன்ன ஒவ்வொரு டயலாகும், நீ சொதப்பிய தருணங்களும், நீ சோதிக்கப்பட்டதும், நீ சிந்திய கண்ணீரும் எல்லாத்தையும் என் லென்ஸில் ரெக்கார்ட் ஆகிருக்கு. நீ விழுந்த நாளும் பார்த்தேன். அதுக்கு மேலே உன் ஆர்வத்தை நான் பாராட்டுறேன். நீ மேலே எழுந்த நாளும் பார்த்தேன். உன்னை நான் நம்புகிறேன். உன் பயணத்தின் தொடக்கமே இது. பிரிவு எல்லாருக்கும் பொதுவானது. ஆனால் என் கடைசி வார்த்தை, கண்ணாடி உடையலாம், ஆனால் ஹீரோவின் பார்வை உடையக்கூடாது. கண்ணாடி மாறலாம், ஆனால் நீ நடிக்கும்போது உன் கண்களின் தீ மாறக்கூடாது. ஆல் the best நண்பா. இப்போது நான் ஓய்வெடுக்கிற நேரம் வந்துருச்சு. ஒரு புதிய ஹீரோவுக்கு வழி கொடுக்குற பழைய ஹீரோ மாதிரி போ மனோஜ். புதிய கண்ணாடியோட வர்ற உன் அடுத்த ஃப்ரேம் எல்லாரையும் சிரிக்கவும் சிந்திக்கவும் செய்யட்டும். இப்படிக்கு உன் மீது அக்கறை கொண்ட உன்னுடைய பழைய கண்ணாடி அப்படின்னு போஸ்ட் போட்டிருக்காரு.